அத்தியாயம் முன்னூற்று எழுபத்து நான்கு பதினாறு கொலை பணிகள் பாகம் ஒன்று. என்னது? தாக்கும் நைட்களின் தலைவர் ஹான் கியான் தாங்க முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவருக்கு முன்னால் ஒரு உயரமான நைட் மரியாதையாக குனிந்து நின்றிருந்தான். ஹான் கியான் முகத்தில் அமைதி சற்றே கலைந்தது. இந்த முட்டாள் பசங்களா? என்ன பண்ணுறாங்க? இவ்வளவு நாள் பயிற்சி செய்து முதிர்ச்சியா இருக்காங்கன்னு நினைச்சேன். இப்ப என்ன, ஒரே இரவுல பிரபலமாகுற மாதிரி வேலை பண்ணுறாங்க. எப்போ கிளம்பினாங்க? உயரமான நைட் பதிலளித்தான், கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. ஹான் கியான் உத்தரவிட்டார், போய் அவங்களை திரும்ப கூட்டி வா, இது என் உத்தரவுன்னு சொல்லு. உயரமான நைட்டுக்கு முகம் சற்று வெட்கப்பட்டது. தாக்கும் நைட்களின் தலைவரே, இது சரியில்லை. விதிகளுக்கு எதிரா இருக்கு. டெமான் ஹண்ட் ஸ்குவாட்கள் சுதந்திரமா இருக்கணும், கூட்டணி கூட அவங்களை சௌரியத்துக்கு பயன்படுத்த முடியாது. இவங்க செஞ்சதெல்லாம் விதிப்படி தான். ஹான் கியான் கோபத்தில் கத்தினார், என்ன முட்டாள்தனம். இந்த பசங்களுக்கு ஏதாவது ஆனா மொத்த கூட்டணியும் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கும். ஆமாம். உயரமான நைட் ஹான் கியானின் உத்தரவை இரண்டாவது முறையாக மீறத் தயங்கி வெளியே திரும்பினான். வாசலுக்கு வந்தவுடன் ஹான் கியான் திடீரென அவனை நிறுத்தினார், திரும்பி வா. அதிர்ச்சியடைந்த நைட் தன் பாதங்களை நிறுத்தி ஹான் கியானிடம் திரும்பினான். ஹான் கியான் தன் மேசையை விட்டு முன்னேறி அகலமான அலுவலகத்தில் முன்னும் பின்னும் நடந்தார். அவர் புருவங்கள் ஒன்றாகச் சேர்ந்தன. பலமுறை முன்னும் பின்னும் நடந்த பிறகு அவர் புருவங்கள் இறுதியாக மென்மையாகின. ஒரு பெருமூச்சு விட்டு தனக்கு தானே பேசினார், இந்த பையனும் அந்த பொண்ணும் இப்போ பதினாறு வயசு ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் தனிமையில் இருந்து பயிற்சி செஞ்சிருக்காங்க, நல்லா முன்னேறியிருப்பாங்க. குஞ்சுகள் எப்பவும் பெற்றோரின் பாதுகாப்பில் இருந்தா உண்மையான வீரர்களாக மாற மாட்டாங்க. விடு, அவங்களை தங்களை தாங்களே செதுக்கிக்கட்டும். லாங் ஹவோசென், எப்படியாவது உயிரோடு திரும்பி வா பையா. உண்மையில் இந்த நைட் கொண்டு வந்த செய்தி அதிர்ச்சியளிக்கும் ஒன்று. தனிமையில் இருந்த அறுபத்து நான்காவது commander grade demon hunt squad திடீரென டெமான் ஹண்ட் ஸ்குவாட்களின் மிஷன் டவரில் தோன்றி ஒரே நேரத்தில் பதினாறு கொலை பணிகளை ஏற்று உடனடியாக கிளம்பி புனித நகரத்தை விட்டு நேராக பேய்களின் பகுதிக்கு சென்றுவிட்டார்கள். அது பதினாறு கொலை பணிகள். அவை அனைத்தும் கமாண்டர் கிரேடு தகுதி தேவைப்படுத்துபவை. எளிமையானது ஒரு ஏழாவது நிலை பேய் வீரனை கொன்று அவனுடைய கிறிஸ்டலை பறிக்க வேண்டும். அவர்கள் ஏற்ற பணிகளில் மூன்று எட்டாவது நிலை வீரர்களை நோக்கியவை. மிகவும் கடினமானது எழுபத்து இரண்டாவது பேய் கடவுளான டெவில் ஸ்னேக் அண்ட்ரோமாலியஸை கொல்ல வேண்டும். எழுபத்து இரண்டாவது ரேங்கில் இருந்தாலும் அது இன்னும் ஒரு பேய் கடவுள். எட்டாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் வீரன் அவனுடைய பேய் கடவுள் தூணின் அருகில் அவனது பலம் பல எட்டாவது நிலை வீரர்களுக்கு சமமாக இருக்கும்.
அண்ட்ரோமாலியஸை கொல்லும் பணி கமாண்டர் கிரேடில் மிகவும் கடினமானது. இந்த பணி கிங் மற்றும் எம்பரர் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்களுக்கும் வழங்கப்பட்டது. உண்மையில் அண்ட்ரோமாலியஸ் ஒரு இடத்தில் தனியாக இருந்து கொல்லப்படுவதற்கு காத்திருக்க மாட்டான். ஒரு பேய் கடவுளாக அவன் ஒரு பெரிய பேய் படையையும் கட்டுப்படுத்துகிறான். லாங் ஹவோசெனின் குழு இப்படி ஒரு பணியை ஏற்க துணிந்தது தற்கொலைக்கு சமம். எட்டாவது நிலையின் உச்சத்தில் ஒருவரின் ஆன்மீக ஆற்றல் ஒரு லட்சம் யூனிட்களுக்கு நெருக்கமாக இருக்கும். டெமான் ஹன் ஸ்குவாட்களின் மிஷன் டவர் புனித நகரத்தில் இருப்பதால் பணிகளை முடித்து திரும்புவதற்கு நீண்ட பயணம் தேவை. எனவே டெமான் ஹன் ஸ்குவாட்களின் விதிகள் ஒரே நேரத்தில் பல பணிகளை ஏற்க அனுமதிக்கின்றன. ஆனால் ஒரு குழு ஒரே நேரத்தில் பதினாறு பணிகளை ஏற்றது இதுவே முதல் முறை. உண்மையில் எல்லா பணிகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் உள்ளது. அதற்குள் முடிக்காவிட்டால் பங்களிப்பு புள்ளிகளாக அபராதம் விதிக்கப்படும். நிச்சயமாக ஒரே நேரத்தில் பல பணிகளை எடுத்தால் கால அவகாசம் சற்று நீட்டிக்கப்படும். லாங் ஹவோசெனின் குழுவுக்கு இந்த பணிகளை முடிக்க மொத்தம் இரண்டு வருடங்கள் கொடுக்கப்பட்டன. ஆனால் அவர்களின் தற்போதைய பலத்துடன் எழுபத்து இரண்டாவது பேய் கடவுளான அண்ட்ரோமாலியஸை தோற்கடிக்க முடியுமா? ஹான்கியான் லாங் ஹவோசெனில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தாலும் இது முட்டாள்தனமாகவே தோன்றியது. ஆனால் இந்த பசங்க ஏற்கனவே கிளம்பிவிட்டார்கள், அவர்களை திரும்ப அழைத்து வர முடியுமா? இது அவர்களுக்கு ஒரு அடியாகவே இருக்கும். இல்லுசரி பாரடைஸில் உண்மையில் நடந்தவற்றை பற்றி லாங் ஹவோசென் அளித்த அறிக்கையை நினைத்து ஹான் கியான் படிப்படியாக தன் கவலையிலிருந்து விடுபட்டார். ஆமாம், ஹான் கியானுக்கு இல்லுசரி பாரடைஸில் லாங் ஹவோசெனின் குழு பெற்ற உண்மையான பயன்கள் பற்றி ஏற்கனவே தெரியும். ஆனால் அவன் எப்படி அனைவரையும் உள்ளே அழைத்துச் சென்றான் என்பது தெரியவில்லை. லாங் ஹவோசென் சொன்னது அது வெளியிட முடியாத ரகசியம் என்று மட்டுமே. எல்லோருக்கும் ஒரு ஆன்மீக அடுப்பு இருப்பதால் தங்களை பாதுகாத்துக் கொள்வதில் பிரச்சனை இருக்காது. மேலும் லாங் ஹவோசென் இளமையாக இருந்தாலும் அவசரமாக செயல்படுபவன் இல்லை. அவர்களை தங்களை தாங்களே செதுக்கிக் கொள்ள விடுவது சரியாக இருக்கும். மேலும் அந்த நபர் நிச்சயமாக அவர்களை பாதுகாப்பார். ஆமாம், இதை உடனே அவரிடம் தெரிவிக்க வேண்டும். இந்த எண்ணத்துடன் ஹான் கியான் தன் கவலையை தற்காலிகமாக அடக்கினார். உயரமான நைட்டை முதலில் வெளியேறச் சொன்னார். பின்னர் அவசரமாக தன் அலுவலகத்தை விட்டு வெளியேறினார். அந்த நேரத்தில் தாக்கும் நைட்களின் தலைவரை இவ்வளவு கவலைப்படுத்திய அந்த இளைஞர்கள் ஒரு வண்டியில் வசதியாக அமர்ந்து இரு பக்கங்களிலும் உள்ள காட்சிகளை பார்த்து அரிய ஓய்வு நேரத்தை அனுபவித்தனர். வண்டிகள் டெமான் ஹன் ஸ்குவாட்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை. முன்பு லாங் ஹவோசெனின் குழு ஒரு வண்டியை பகிர்ந்து கொண்டது, ஆனால் அது கட்டாய பணியின்போது மட்டுமே. ஆனால் இந்த முறை அவர்கள் ஒரு கமாண்டர் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாடாக பயணித்தனர். அவர்களுக்கு சொந்தமாக ஒரு வண்டி இருந்தது. இது நீண்ட பயணங்களை மிகவும் வசதியாக்கியது.
குறைந்தபட்சம் இப்போது அவர்கள் பயணத்தின்போது நல்ல ஓய்வு பெற முடியும். அந்த நேரத்தில் அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்டின் ஏழு உறுப்பினர்களும் பயிற்சி செய்யவில்லை. இரு பக்கங்களிலும் ஜன்னல் திரைகள் உயரமாக தொங்கின. மரத்தால் ஆன ஒரு அடுக்கு சேர்க்கப்பட்டதால் வண்டி குலுங்கவில்லை. பயிற்சி செய்யாமல் லாங் ஹவோசென் உத்தரவுகளை அளித்தான். இது மிக நீண்ட மற்றும் கடினமான பயணமாக இருக்கப் போகிறது. இவ்வளவு நாள் தனிமையில் இருந்ததால் எல்லோருக்கும் சிறிது ஓய்வு தேவை. இந்த ஓய்வு நேரத்துக்கு பிறகு பேய்களுக்கு எதிராக கடுமையான போர்கள் இருக்கும். இல்லுசரி பாரடைஸிலிருந்து வெளியேறி ஒரு முழு வருடம் ஆனது. எல்லோரும் ஒரு வயது முதிர்ந்துவிட்டார்கள். இளையவர்களான லாங் ஹவோசெனும் கையேறும் இப்போது பதினாறு வயதை எட்டிவிட்டார்கள். கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்டில் உள்ள அனைவரும் இப்போது உள்முகமாகவும் குறைவாக சிதறிய மனதுடனும் மிகவும் நிலையாகவும் இருந்தார்கள். அவர்களின் போர் பலம் எந்த அளவு உயர்ந்தது என்பது அவர்களுக்கே தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு வருடமாக அவர்கள் பேய்களுடன் போரிடவில்லை. அவர்களின் முதல் இலக்கு ஸ்டார்சிக்கர் நகரம். முன்பு டெசோலேட் ஹிஸ்ஸிங் குகைக்கு சென்றபோது செய்தது போல அவர்கள் தென்கிழக்கு நரேக்ஸ் மாகாணத்துக்குச் சென்று பின்னர் பேய்களின் பகுதிக்கு ஆழமாக செல்லவிருந்தார்கள். வண்டி வேகமாக பயணித்து விரைவில் குழு ஸ்டார்சிக்கர் நகரத்தை அடைந்தது. கடந்த ஒரு வருடத்தில் போர்கள் அடிக்கடி நடந்தன. ஒவ்வொரு மனித கோட்டையும் ஒரு பின் ஒரு பேய்களின் தாக்குதல்களுக்கு ஆளாகின. மிகவும் ஆபத்தானது தெற்கு மலைப்பாஸ் நகரம். இது பேய்களால் கிட்டத்தட்ட அழிக்கப்பட்டது. உரிய நேரத்தில் வலுவூட்டல்கள் வந்திருக்காவிட்டால் பின்விளைவுகள் பயங்கரமாக இருந்திருக்கும். வாரியர் கோவிலுக்குச் சொந்தமான தென்கிழக்கு கோட்டை மிகவும் அமைதியாக இருந்தது. ஒருவேளை நரேக்ஸ் மாகாணத்தில் பெரிய மாற்றங்கள் நடந்ததால் பேய்கள் அடிக்கடி தொந்தரவு தாக்குதல்களை நடத்தினாலும் அதற்கு பிறகு பெரிய அளவிலான போரை தொடங்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தென்கிழக்கு கோட்டையின் பின்புற தோட்டமாக அறியப்பட்ட ஸ்டார்சிக்கர் நகரம் அமைதியாக இருந்தது. வணிகம் நல்ல முறையில் மேம்பட்டது. சாதாரண மக்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தனர். உண்மையில் மனிதர்களின் லட்சியம் பொதுவாக பேய்களை விட மிகவும் குறைவு. அவர்களுக்கு அமைதியான மற்றும் நிலையான வாழ்க்கை கிடைத்தால் அவர்கள் எளிதில் திருப்தியடைவார்கள். லாங் ஹவோசெனின் ஏழு பேர் கொண்ட குழு ஸ்டார்சிக்கர் நகரத்தின் அலுவலக மண்டபத்தையோ அல்லது இராணுவத்தையோ தொந்தரவு செய்யவில்லை. அவர்கள் அமைதியாக ஒரு நடுத்தர அளவிலான விடுதிக்குச் சென்று இரண்டு வண்டி ஓட்டுநர்களை இரண்டு நாட்கள் ஓய்வுக்குப் பிறகு புனித நகரத்துக்கு திரும்புமாறு ஏற்பாடு செய்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பணிகளின் கால அளவு வரை அவர்கள் திரும்ப முடியாது. இங்கு காத்திருக்கச் சொல்ல முடியுமா?
எல்லோரையும் அவர்களின் அறைகளுக்கு திரும்பி ஓய்வெடுக்க அனுமதித்து, லாங் ஹவோசென் கையேரின் கையை பிடித்து விடுதியை விட்டு வெளியே அழைத்துச் சென்றான். எல்லோரின் கவனத்தையும் ஈர்க்காமல் இருக்க, இருவரும் முகத்தை மறைக்கும் முக்காடு அணிந்திருந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக, அழகான தோற்றம் பெரும்பாலும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும். ஸ்டார்சீக்கர் நகரத்தின் முக்கிய வீதியில் உலாவியபோது, லாங் ஹவோசென் கையேரின் கையை பிடித்து மென்மையாக சிரித்தான். திடீர்னு புனித நகரத்தில் நாம் முதல்முறையா சந்தித்த நேரம் நினைவுக்கு வருது. உண்மையில் நாம் முதன்மையாக கவனம் செலுத்த வேண்டிய போட்டி நம்முடைய சந்திப்புகளுக்கு ஒரு பின்னணியாக மட்டுமே இருந்தது. அந்த போட்டிகளை விட ஒவ்வொரு நாளும் உன்னை வீட்டுக்கு அழைத்துச் செல்லும் நேரத்தைத்தான் நான் அதிகம் எதிர்பார்த்தேன். கையேர் சிரித்தாள். எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் உன்னுடைய முட்டாள்தனமான பக்கங்களை மட்டுமே நான் நினைவில் வைத்திருக்கிறேன். லாங் ஹவோசன் புன்னகையுடன் கவலையின்றி கூறினான். யார் என்னை உனக்கு முட்டாளாக இருக்கச் சொன்னது? உனக்கு பிடித்திருக்கும் வரை நீ விரும்பும் அளவுக்கு முட்டாளாக இருப்பேன். கையேரின் பார்வை உடனே மென்மையாகி லாங் ஹவோசனுக்கு நெருக்கமாக வந்தாள். இருவரும் ஒரு மிக இனிமையான சூழலில் மூழ்கி மெதுவாக முன்னேறினார்கள். அவர்களின் உலாவில் இருவரும் மிகவும் வசதியாகவும் நிம்மதியாகவும் இருந்தார்கள். ஒரு கட்டிடத்தை அடையும் வரை நேராக முன்னேறினார்கள். இந்த இரண்டு மாடி கட்டிடத்தில் பெரிய எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தது, யூஏ கேரவன். பேய்களின் பகுதிக்குள் நுழைவது பெரிய ஆபத்தை உள்ளடக்கியது, ஏனெனில் பேய்களின் எல்லையில் உளவு பார்ப்பது மிகவும் கடுமையாக இருக்கும். ஆனால் யூஏ கேரவனுடன் உள்ளே நுழைந்தால் அது வேறு விஷயம். பேய் இனமும் கோவில் கூட்டணியும் ஒரு விஷயத்தில் ஒரே மாதிரி, அதாவது வெளியில் கடுமையான கண்காணிப்பு மற்றும் உள்ளே தளர்வான ஆய்வு. உள்ளே நுழைந்துவிட்டால் மூன் டெமான் குலத்தைச் சேர்ந்தவர்களாக மாறுவேடமிட்டால் பணிகளை நிறைவேற்றுவது அவ்வளவு சவாலாக இருக்காது. மேலும் யூஏவின் ஒத்துழைப்பு கிடைத்தால் அவர்களின் பணிகள் இயல்பாகவே மிகவும் வசதியாக இருக்கும். சுமார் ஐந்து மாதங்களுக்கு முன்பு லாங் ஹவோசெனும் கையேரும் ரகசியமாக ஸ்டார்சீக்கர் நகரத்துக்குச் சென்று இந்த இடத்தில் யூஏவை ரகசியமாக சந்தித்தார்கள். இது அவளை கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கவும் இந்த முறையின் செயல்பாடுகளை திட்டமிடவும் இருந்தது. யூஏ வணிக மன்றத்துக்குள் நுழைந்தவுடன் உடனடியாக சில பணியாளர்கள் வந்து அவர்கள் வந்த காரணத்தை விசாரித்தனர். லாங் ஹவோசென் ஒரு கைப்பிடி அளவு குறியீட்டை அவர்களிடம் கொடுத்து பொறுப்பாளரை அழைக்கச் சொன்னான். பின்னர் கையேருடன் யூஏ கேரவனின் மண்டபத்தில் காத்திருந்தான். கேரவன் பரபரப்பாக இருந்தது. மக்கள் தொடர்ந்து உள்ளேயும் வெளியேயும் சென்று கொண்டிருந்தனர். இது யூஏ வணிக குழுவின் முகப்பு மட்டுமே, பொருட்கள் இங்கு சேகரிக்கப்படவில்லை. ஆனாலும் இது மிகவும் உயிரோட்டமாக இருந்தது. லாங் ஹவோசென் யூஏ மீது முன்பை விட அதிக நம்பிக்கை வைத்திருந்தான். முக்கிய காரணம் இல்லுசரி பாரடைஸில் அவளுடைய செயல்பாடு.
அந்த நேரத்தில் அவளுடைய ஒத்துழைப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இது லாங் ஹவோசெனுக்கு அவளுடைய பயன்பாட்டை புதிய ஒளியில் பார்க்க வைத்தது. லாங் ஹவோசென் இந்த முறையின் பதினாறு பணிகளைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும்போது, திடீரென வெளியில் இருந்து சில அவசரமான பாதச் சத்தங்கள் கேட்டன. பின்னர் ஒரு குழு வீரர்கள் உள்ளே நுழைந்தனர்.